வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு தாலுகா அலுவலகத்தில் கண் துடைப்பதற்காக நடைபெற்ற ஜமாபந்தி நிறைவு விழாவில் அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்ளவில்லை. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா அலுவலகத்தில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற ஜமாபந்தி இன்றுடன் நிறைவு பெற்ற நிலையில் சேத்துப்பட்டு தாலுகா அலுவலக வளாகத்தில் மனுதாரர்கள், பொதுமக்கள், பயனாளிகள், அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் சரிவர செய்யப்படாததால் முக்கிய அரசு துறையான ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் கலந்து கொள்ளவில்லை. இதனால் அந்த துறையில் மனு கொடுத்து காத்திருந்த பயனாளிகள் ஏமாற்றமடைந்தனர். அதேபோல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களின் அத்தியாவசிய தேவையான குடிநீர் கூட ஏற்பாடு செய்யாததால் கடுமையான வெயிலில் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். அதேபோல் இந்த ஜமாபந்தி நிறைவு விழா நிகழ்ச்சிக்கு பயனாளிகள் அதிக அளவில் வராததால் சுமார் இருபது நபர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். இதனால் சேர்கள் அனைத்தும் காலியாக இருந்தது. அந்த சமயம் காலியாக இருந்த சேர்களில் வருவாய்த்துறை ஊழியர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம நிர்வாக உதவியாளர்கள் பொதுமக்களாக மாறி சேர்களில் அமர்ந்து ஜமாபந்தி நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதனால் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற சமூக அலுவலர்கள் சேத்துப்பட்டு அலுவலக தாலுகாவில் கண் துடைப்பிற்காக வருத்தம் பெற்றதாக வருத்தம் தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.